PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஆடிட்டர் ஒருவர், அவர் சேலத்துக்காரர், மிகவும் வசதி படைத்தவர். அவருக்கு காஞ்சி மகா பெரியவாவிடம் அளவு கடந்த பக்தி. எந்த ஒரு காரியத்தையும் அவரை முன்னிறுத்தியே செய்வார். அவர் வருடா வருடம் திருப்பதி செல்வார். அவர் ஆண்டு முழுவதும் நிறைய பணம் சேமித்து உண்டியலில் செலுத்த எடுத்து செல்வார். எடுத்துக்கொண்டு சென்ற பணத்தை அப்படியே உண்டியலில் போட்டு விடுவார். ஒரு முறை திருப்பதி செல்லும் வழியில் சட்டென்று அவருக்கு காஞ்சிபுரம் மகா பெரியவா தரிசித்து சென்று விடலாமே என்று எண்ணி காஞ்சிபுரத்துக்கு சென்றார். மடத்தில் மகா பெரியவா எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். இவர் குடும்பத்துடன் அவர் முன் பவ்யமாக நின்றதும் அந்த கருணாமூர்த்தி கேட்ட முதல் கேள்வி, எங்கே திருப்பதிக்கு புறப்பட்டுட்டியா என்று கேட்டார். மகா பெரியவா இப்படி கேட்டதும் அந்த ஆடிட்டர் உண்மையிலேயே ஆடி போய்விட்டார். பிரமிப்பும் திகைப்பும் ஒன்றாக அவரை ஆக்கிரமித்தன. மகானுக்கு பக்தனின் எண்ணம் தெரியாத என்ன? ஆமாம் என்னும் வார்த்தையை தவிர அவர் வாயிலிருந்து எதுவும் உச்சரிக்க முடியவில்லை. ஆமாம் என்றார் மகாசுவாமியிடம். அதற்கு மகாசுவாமி, என்ன நிறைய பணத்தை உண்டியல போட போறியா என்று வார்த்தையாலும் சைகளாலும் கலந்து கேட்டார். அதற்கு இந்த ஆடிட்டரும் ஆமாம் என்றார். ஒரு சில வினாடிகள் மௌனமாக இருந்த மகான், திருப்பதிக்காரர் ஏற்கனவே பெரும் பணக்காரர்ப்பா, அந்த பாலாஜி கிட்ட இல்லாத பணமா, நீ கொடுத்ததான் ஆகணுங்கிற ஒன்றும் இல்லையே. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு கொடுக்க நிறைய பேர் இருக்கா, நீ ஒன்று செய், பக்கத்தில் வேடந்தாங்கல் இருக்கு, அதுக்கு பக்கத்தில் வையாவூர்னு ஒரு சிறு கிராமம், அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலில் தினமும் எண்ணெய் தீபம் கூட ஏற்ற முடியாத நிலையில் இருக்காங்க. நீ உண்டியலில் போடுறதுக்காக எடுத்துன்னு போகிற இல்லையா திருப்பதி பாலாஜிக்கு, அந்த பணத்தை இந்த கோயிலை போய் சேர்த்துடு என்றார். திருப்பதிக்கு போகும் வழியில்தான் ஏன் இங்கு வர வேண்டும்? அப்படியே வந்தாலும் மகா பெரியவா உண்டியல் பணத்தை ஏன் வேறு கோயிலுக்கு திருப்பி விட வேண்டும்? எல்லா இயக்கங்களுக்கும் தானே காரணம் என்பதை இந்த மகான் வலியுறுத்தி சொல்கிறாரோ என்று ஆடிட்டருக்கு சிந்திக்க ஆரம்பித்தார். சரி, பெரியவாளின் விண்ணப்பத்திற்கு கட்டுப்பட்ட ஆடிட்டர் காரை திருப்பி வேடந்தாங்கல் நோக்கி பயணமானார். அந்த வையாவூர் பெருமாள் கோயில் இருந்த நிலையை கண்டு கண் கலங்கி விட்டார் அந்த ஆடிட்டர்.
மகா பெரியவா கட்டளையிட்டபடி தான் கொண்டு வந்த பணத்தை கோயிலுக்கு கொடுத்து செலவு செய்ய வைத்தார். அன்று முதல் அந்த பெருமாள் கோயில் புது பொலிவு பெற்றது. ஊர் மக்களும் தங்கள் பங்கிற்கு உதவி செய்து சிறப்பித்தார்கள். இன்று திருவையாவூர் பெருமாள் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இவையெல்லாம் மகா பெரியவாவுடைய சாத்தியமில்லாமல் நடக்குமா? எல்லாம் மகா பெரியவா செயல்தான். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.